ஒரு கப் கடலைப்பருப்பு இருந்தால் போதுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் இதை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிட்டு முடிச்சுட்டு உடனடியாக கேட்பாங்க, நாளைக்கு எங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுக்கன்னு. அந்த அளவு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், செய்கிறதும் ரொம்ப ரொம்ப சுலபம் தாங்க. இப்போ நம்ம இதுக்காக முக்கால் கப்பளவு கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய கடலைப்பருப்பு எல்லாத்தையும் ஒரு பவுலில் போட்டுட்டு ரெண்டு கப்பளவு தண்ணி சேர்த்துட்டு கை வச்சு இதே மாதிரி பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கலாம். உங்களுக்கு டைம் இருக்குது, முன்னாடியே நீங்கள் பிளான் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா இதை நீங்கள் ஊற வச்சு செஞ்சிடலாம். அல்லது உடனடியாக நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஊற வைக்காமல் அப்படியே கூட கழுவிட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் இந்த கடலைப்பருப்பை ரெண்டு தடவை கழுவி எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே வச்சுருந்தேன். எனக்கு முன்னாடியே பிளான் இருந்தது இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு, அதுக்காக நான் இதை ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் உடனடியாக செய்கிறீங்க அப்படின்னா அப்படியே கழுவிட்டு எடுத்துக்கோங்க, அதுக்கும் இதே மெத்தட் தான். இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த கடலைப்பருப்பு எல்லாத்தையும் வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கலாம். நம்ம ஊற வச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த கடலைப்பருப்பு எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் ஊற வச்சு செஞ்சுருக்கிறேன் இல்லைங்களா, நீங்கள் ஊற வைக்காமல் செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு முக்கியமான ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணணும். அது என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது நல்ல வாசனைக்காக ரெண்டு பிரியாணி இலையும் ஒரு சின்ன பட்டையும் ஒன்று சேர்த்துக்கிறேன். இது நல்ல வாசனையும் நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போது நம்ம முக்கால் கப்பளவு கடலைப்பருப்பு சேர்த்துருந்தோம், அதுக்கு ஒரு கப்பளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது ப்ரெஷர் குக்கரை மூடி போட்டு விசில் போட்டுடலாங்க. பருப்பு நல்லா ஊறிக்கிறதுல மூணு விசிலையே நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் ஊற வைக்காத பருப்பு போட்டிருக்கிறீங்க அப்படின்னா கூட ஒரு கப் அளவு தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு விசில் எக்ஸ்ட்ரா வைங்க, அப்போ தான் கடலைப்பருப்பு நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்குங்க. இப்போ இந்த கடலைப்பருப்பு நல்லா அழகாக நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. கை வச்சு இந்த மாதிரி ஒரு பருப்பை எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வரணும். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த பிரியாணி இலை, பட்டை இது இன்னும் நமக்கு தேவைப்படாது, அதை நம்ம அப்படியே வெளியே தூக்கி போட்டுடலாம். இதில் இருக்கக்கூடிய வாசனை எல்லாமே அந்த கடலைப்பருப்பு கூடவே சேர்ந்துருக்கும், அதுவே நமக்கு போதுமானதாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு முட்டை உடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த ரெண்டு முட்டையும் மிக்ஸி ஜாருக்குள்ளே நம்ம அப்படியே சேர்த்துடலாம். இப்போ கூடவே நாட்டு சர்க்கரையோ சீனியோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சீனி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போது நல்ல வாசனைக்காக கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேங்க. இப்போது நம்ம மிக்ஸி ஜாரில் பல்ஸ் மோடில் போட்டு ரெண்டு முறை சுற்றி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நார்மல் மோடில் ரெண்டு முறை சுற்றி எடுத்துக்கோங்க. அப்போ இந்த மாதிரி நல்லா அரைஞ்சு கிடைக்கும் நமக்கு. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடியதை அப்படியே நம்ம இந்த பவுலில் ஊற்றி விட்டுக்கலாங்க. இது தண்ணி மாதிரி தான் இருக்கும், வெளியெல்லாம் தெரிச்சு வராது, இருந்தாலும் நமக்கு நல்லா அரைஞ்சு கிடைக்கும். அதே மிக்ஸி ஜாரையே நம்ம திரும்ப பயன்படுத்திக்கலாம். நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய கடலைப்பருப்பு எல்லாத்தையும் அப்படியே இந்த மிக்ஸி ஜாரில் தூக்கி போட்டுக்கலாம். நம்ம இதில் வேலை அப்படின்னு சொல்லணும்னா இந்த கடலைப்பருப்பை நம்ம வேக வைக்கிறது தான். அதுவுமே நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் போட்டு வேக வச்சிங்கன்னா அழகாக வெந்து கிடைக்கும். கடலைப்பருப்பு வெந்துடுச்சுனாவே மற்றபடி நமக்கு ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம்.
கடலைப்பருப்பு அரைக்கும் போது நமக்கு தண்ணி தேவைப்படும். அந்த டைமில் அரை டம்ளர்லேருந்து முக்கால் டம்ளர் அளவு தண்ணி கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. இதே மாதிரி நல்லா சாஃப்டாக அரைஞ்சு கிடைக்கணும். கொஞ்சம் கூட கொர கொரப்பு இல்லாமல் அரைஞ்சு கிடைக்கும். நம்ம ஸ்பூனில் எடுத்து பார்க்கும்போது நல்ல வெண்ணெய் மாதிரி இருக்குங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த கடலைப்பருப்பு எல்லாத்தையும் அந்த முட்டை பேஸ்ட்டு கூட நம்ம சேர்த்து விட்டுறலாங்க. எல்லாத்தையும் கை வச்சு வலிச்சு அப்படியே சேர்த்து விட்டுறலாம். இது கூடவே நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு அல்லது மைதா மாவு, இதில் ஏதாவது ஒன்று சேர்த்தா போதும். நான் இன்றைக்கி மைதா மாவில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு கப் அளவு துருவி வச்ச கேரட் சேர்த்துட்டோம் அப்படின்னா இன்னும் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம கேரட் சேர்த்துக்கிறோம். ஒரு வேளை துருவின கேரட் இல்லைன்னா நீங்கள் விட்டுறலாம். இப்போது கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். நம்ம ஆப்பத்துக்கு போடக்கூடிய பேக்கிங் சோடா அதில் கால் ஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்துட்டு இதே போல் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இதில் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நம்ம அடித்து வச்சுருக்கக்கூடிய அந்த முட்டையே தண்ணி மாதிரி இருக்கும். அதனால் அதுவே நமக்கு கரெக்டாக இருக்குங்க. இதே மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய கடலைப்பருப்பே கொஞ்சம் மஞ்சள் கலரில் தான் இருக்கும். இன்னும் நமக்கு நல்லா டார்க் கலர் வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக மஞ்சள் கலர் பொடியும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மஞ்சள் தூள், நம்ம சமையலுக்கு சேர்க்கக்கூடிய மஞ்சள் தூளில் கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது வரைக்கும் நம்ம கடலைப்பருப்பு வச்சு குழம்பு தான் செஞ்சுருப்போம். குழந்தைங்கள்லாம் அந்த மாதிரி குழம்பு செஞ்சு கொடுத்தா சில டைமில் சாப்பிடாம கூட இருப்பாங்க. ஆனால் கடலைப்பருப்பு வச்சு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக உங்ககிட்ட திரும்ப கேட்பாங்க. உங்ககிட்ட சாப்பிட்டுட்டு என்னம்மா இவ்வளோ சாஃப்டாக செஞ்சுருக்கிறீங்க அப்படின்னு கண்டிப்பாக உங்ககிட்ட கேட்பாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு கடைசியாக நம்ம இதில் கொஞ்சமாக எண்ணெயோ அல்லது நெய்யோ சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நெய் தான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நல்ல வாசனையும் நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம், அல்லது ஸ்மெல் இல்லாத எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். எது வேணால் சேர்த்துட்டு இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு ஸ்பூனில் எடுத்து பார்க்கும்போது ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இதே மாதிரி ஒரு பருவத்தில் இருக்கணும். நம்ம சேர்த்துக்கக்கூடிய அந்த கேரட்டும் அங்கங்கே இருக்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதே மாதிரி ஒரு கடாயோ அல்லது ஒரு பேனோ எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு சொட்டு அளவு மட்டும் சேர்த்தா போதும். இதுக்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ப்ரஷ்ஷு வச்சோ அல்லது நம்ம தோசைக்கு தடவக்கூடிய அந்த துணி இருந்து அப்படின்னா அந்த துணி வச்சு இது இப்படி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் கிடைக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த கடலைப்பருப்பு மாவு இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே இதில் ஊற்றி விட வேண்டியதாங்க. கடலைப்பருப்பே சாப்பிடாத குழந்தைங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இது செஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கூட மிச்சமும் ஆகாது, திரும்ப நீங்கள் செய்யவும் செய்வீங்க. ட்ரை கிரேப்ஸு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, முந்திரி பருப்பு இப்படி ஏதாவது பருப்பு வகைகள் இருந்தால் மேலே வச்சு விட்டுக்கலாம். அல்லது சிம்பிளாக இந்த மாதிரி கிரேப்ஸ் மட்டும் கூட வச்சு விட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் வைக்கலாம், இல்லைனா நீங்கள் அப்படியே கூட செஞ்சுக்கலாம். அல்லது தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை கூட போட்டு விட்டுக்கலாங்க. அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எல்லாம் ஊற்றி விட்டுட்டோம். அதுக்கப்புறம் ஒரு தோசைக்கல் எடுத்துக்கலாம். தோசைக்கல்லை நம்ம அப்படியே கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கலாம். நல்லா சூடானதுக்கப்புறமா தண்ணி தெளித்து பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா சூடானதுக்கு அப்புறமா இந்த பேன் நம்ம அப்படியே தூக்கி மேலே வைக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம லோ ஃப்ளேமில் வைக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பாத்திரத்தை போட்டு அப்படியே மூடி போட்டு விட்டுடலாம். இதுவே நீங்கள் கடாயில் கூட செஞ்சுக்கலாம்.
தோசைக்கல்ல நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கடாயை தூக்கி வச்சாலும் ஓகே தான். இப்போது நம்ம அந்த பாத்திரத்தை மூடி போட்டு விட்டுட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுக்கலாம். இருபது நிமிஷத்துலேயே இது நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். இது நல்லா வெந்துடுச்சா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக ஒரு கத்தி வச்சு இதே மாதிரி லைட்டாக குத்தி பார்த்தாவே போதும். அந்த கத்தியில் ஒட்டாமல் வந்திருக்கு அப்படின்னாவே நல்லா வெந்துடுச்சு அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்க்கும்போது லைட்டாக உப்பி இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போது நல்லா ஆறிடுச்சு. அந்த கடாய்க்குள்ளேருந்து நான் அப்படியே கையில் எடுத்துட்டேன். கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். அந்த கடாயில் கொஞ்சமும் ஒட்டலை. இதே மாதிரி நீங்கள் சாதாரண பேனில் செஞ்சாலும் நமக்கு கொஞ்சமும் ஒட்டாமல் வந்துடும். நீங்கள் லைட்டாக எண்ணெய் தடவி வச்சாவே போதுங்க. இப்போது இதை வந்து நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இது நீங்கள் குழந்தைங்களுக்கு கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா சட்டுன்னு அஞ்சு நிமிஷத்துலேயே காலி பண்ணிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. கடையிலேருந்து ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி வீட்டில் ஹெல்த்தியாக முட்டை சேர்த்து செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதை சாப்பிட்டுட்டு குழந்தைங்க உங்ககிட்ட கேட்பாங்க, இன்னும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு, நாளைக்கு செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. அதுவும் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த நெய், கேரட் இது எல்லாமே நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸி கூட. அடுப்புக்கிட்டே நின்று செய்யணும்னு அவசியமே கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம அரைச்சிட்டு எல்லாத்தையும் ஊற்றி விட்டாவே போதும். அது பாட்டுக்கு இருந்து இருபது நிமிஷத்துலேயே வெந்து கிடச்சிடும். பார்க்குறதுக்கும் அவ்வளோ அழகாக இருக்கும், நல்ல கலர்ஃபுல்லாகவும் இருக்குங்க. எப்போவுமே நம்ம கடலை பருப்பை குழம்பு வைக்கிறதுக்கோ அல்லது வடை செய்கிறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்துவோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபியை நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக திரும்ப செய்வீங்க. ஏன்னா கடலை பருப்பில் அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். நம்ம நார்மலாக குழம்புக்கு சேர்த்தாலும் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரு பருப்புன்னா கடலை பருப்பு தான். அதுவும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். வீட்டில் ஒரு கப் கடலைப்பருப்பு இருந்தால் கூட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு உங்களுக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள்.